ஹலோ, நான் ஸ்ரீகாந்த், இந்த படத்தோட கேமராமேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் thanks சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஃபர்ஸ்ட் எங்களோட குரு சரவணன் ராமசாமி, எங்கள் டிஓபிக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ப்ராஜெக்டில் என்ன செலக்ட் பண்ண director, producer and other decision மேக்கர்ஸ்க்கு ரொம்ப thanks.
Hello, first டைரக்டருக்கு thanks சொல்கிறேன். ஸோ அவர் தான் என்னை நம்பி இந்த ப்ராஜெக்டை கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்தது ப்ரொடியூசருக்கு thanks. So
Art director Soundar.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
இது என்னோட முதல் படம். இந்த படத்துக்கு இயக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு என்னுடைய தயாரிப்பாளர் திரு பிரசாந்த் ஜேசன் சாமுவேல் அவருக்கு ரொம்ப நன்றி. லைஃப்பில் நான் ஒரு 3 பேருக்கு thanks சொல்லணும் அப்படின்னா எங்கள் அம்மா அப்பா, அடுத்தது வந்து பிரசாந்த் அண்ணன் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப இது ஒரு முக்கியமான நாள். ஏன்னா ஒரு யார்கிட்டையும் வேலை செய்யாமல் ஒரு டைரக்டராக இருந்து என்னை நம்பினதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks sir. என்னோடய ரைட்டிங் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பிரவீன் சாருக்கு ரொம்ப thanks. ஏன்னா பிரவீன் சார்கிட்ட கதை சொல்லும்போது அவங்க கேட்டுட்டு எப்போவுமே நம்ம யார்கிட்டயாவது நம்ம கதை சொல்லும்போது கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா யோசிச்சுட்டு சொல்லுவாங்க. ஆனால் நான் இங்கே கதை சொன்ன எல்லாருமே இம்மீடியட்டாகவே ஓகே சொல்லிட்டாங்க. சேலரி என்ன அந்த மாதிரி கூட எதுவுமே பேசலை. ஸோ கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த படத்தில் எல்லாருமே நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. Vivek Prasanna sir, thank you so much sir. Krishnadayal sir, thank you so much sir. அப்புறம் பாலசரவணன் சார், அவங்களுமே அதே மாதிரி தான், அவங்க ஷூட்டில் இருக்கிறதுனால வர முடியல. பிரியாலயா மேம் அவங்களும் எமர்ஜென்சின்றதுனால வர முடியல. அப்புறம் Nizhalgal Ravi sir, one of the senior actor, அவங்களோட பிளெஸிங் இப்போ வந்துட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ அவங்களுமே வந்து நேரில் வந்து படத்தை பற்றி பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்னோடய டெக்னீஷியன்ஸ், டிஓபி அதுக்கப்புறம் சுனில் லாசர், பிரபு ஜாக்கி ஸ்டண்ட்டு, அப்புறம் சவுந்தர் ஆர்ட் டைரக்டர், இவங்க எல்லாருக்குமே thanks. Editor Kamal, DOP Srikanth Ravirajan, இவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. கதையை புரிஞ்சுக்கிட்டு ப்ரீ ப்ரொடக்ஷனில் ரொம்பவே ஹெல்ப்பாக ஒர்க் பண்ணாங்க, நிறைய ஐடியாஸ் கொடுத்தாங்க. இது எல்லாமே நெக்ஸ்ட்டு நாங்கள் ஷூட் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா மடல், அதுக்கு கீழே வந்து ஒரு வசனம் இருக்கும். என்னென்னா முதுபேயின் வருகை அப்படின்னு சொல்லியிருக்கோம். தமிழ் வரலாற்றில் நம்ம கலாச்சாரம் சார்ந்து நடந்த ஒரு உண்மை நிகழ்வை எடுத்து அதை மையமாக வச்சு ஒரு கதை பண்ணியிருக்கோம். ஹாரர் வந்து நம்ம இப்போ இது வரைக்கும் வந்த ஹாரர் மாதிரி ஹாரரை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு மக்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறமா ப்ரெசன்ட் media உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு ரொம்ப தேவை. ரொம்ப thanks எல்லாருக்கும். ஈவார் சார் thanks sir, ரொம்ப thanks. இவங்க வந்துட்டு ஈவார்னு சொல்லிட்டு இதில் ஒரு கேரக்டர் இருக்குது. அது வந்து ஃபாரினர் வந்து நடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப thanks. அனைவருக்கும் நன்றி. Thank you so much.
ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம்.
இந்த நேரத்தில் மக்கள் நாயகன் மணிகண்டன் நம்ம விழாக்கு வந்ததுக்கு அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். ஸோ எங்களோட டீம் சார்பாக. ஸோ இவ்வளோ பிஸியான நேரத்தில் ஒரு நண்பனுக்காக என்னோட மாமா வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Love you Manikanta, thank you so much.
So நான் என்ன சொல்ல நினச்சேன்னா, அவர் சொல்லிட்டாரு. But again I want to repeat same thing. அவர் நிறைய பிஸி ஷெடியூல்லையும் வந்து அவரோட நண்பருக்காக இந்த புது ப்ரொடக்ஷன் கம்பெனி அந்த பேர் வெளியே தெரியணும் அண்ட் அந்த ஒரு காரணத்துக்காக அவர் வந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And I really thank Miss Manikandan. Thank you so much.
இல்லை சார், புரியல. இல்லை, மடல்ன்றது வந்து கடிதம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. ஸோ குதிரைன்னு ஒரு பொருள் இருக்குது. இப்போ குதிரை வந்து தமிழ் கலாச்சாரத்தில் நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்கு. ஸோ அந்த குதிரை சார்ந்து ஒரு ஹாரர் தான் சார் இது. அதுக்காக தான் மடல்னு பேர் வச்சுருக்கோம். ஆமாம் சார், ஹிஸ்டாரிக்கல் தான். அது கற்பனை கலந்த ஹிஸ்டாரிக்கல் தான். அது அதாவது தமிழ் சமூகத்தில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். அதை சுற்றி ஒரு புனையப்பட்ட ஒரு கதை வந்து வரலாற்று கதை வந்து எழுதியிருக்கேன். இல்லை, சங்க காலத்தில் நடந்தது.
ஹலோ, நான் ஸ்ரீகாந்த், இந்த படத்தோட கேமராமேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் thanks சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஃபர்ஸ்ட் எங்களோட குரு சரவணன் ராமசாமி, எங்கள் டிஓபிக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ப்ராஜெக்டில் என்ன செலக்ட் பண்ண director, producer and other decision மேக்கர்ஸ்க்கு ரொம்ப thanks.
Hello, first டேரக்டருக்கு thanks சொல்கிறேன். ஸோ அவர் தான் என்னை நம்பி இந்த ப்ராஜெக்டை கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்தது ப்ரொடியூசருக்கு thanks. So
Art director Soundar. Hello, நான் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டராக என்னை செலக்ட் பண்ணதுக்கு ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி, டைரக்டருக்கும் ரொம்ப நன்றி. என்னை இந்த படத்துக்கு சஜஸ்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண 11 படத்தோட டைரக்டரான லோகேஷ் அண்ணாக்கும் ரொம்ப thanks. நன்றி.
ப்ரோ சாரி, நான் இன்னும் ஒரு ஆளுக்கு மட்டும் thanks சொல்ல இது பண்ணுறேன். என்னை இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு ரெஃபர் பண்ண ஜோஜினுக்கு ரொம்ப thanks.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார் எல்லாருக்கும் ரொம்ப thanks. எனக்கு இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுக்கும் போது என் ஃப்ரெண்டு விக்கி அவன் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தான். அவனுக்கு ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள் சார், டைரக்டர் சார்.
இசையமைப்பாளர் அவர்கள் பேசுவார்.
என் பேர் சுனில் லாசர். இந்த படத்தில் கம்போசராக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுக்காக ரொம்ப thanks. Especially director sir and producer சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இந்த டீம் க்ரூ கூட உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப ப்ரிவிலேஜாக இருக்குது. அண்ட் ஒரு ஸ்ட்ராங்கான டீம் கூட இருக்கிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. Thanks once again.
நடிகர் விவேக் பிரசன்னா சார் அவர்கள் சிறிது பேசுவார்.
பிரசன்ட் media நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ காலை வேளையில் வந்து இந்த பிரசாந்த் சாரோட முதல் ப்ரொடக்ஷனோட படத்தை மடல் பூஜைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் பிரவீன் நானும் இதுக்கு முன்னே ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். வெரி குட் ஆக்டர். அவருக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல கதையுள்ள ஒரு அற்புதமான ஒரு ரைட்டரோட ரைட்டிங்கில் நடிக்க போகிறது எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தயால் சார், பாலசரவணன், பிரியாலயா சொன்ன நிறைய பேர் இருக்காங்க. மொத்த டெக்னிக்கல் டீமுக்கும் சரி, என்னோட மனமார்ந்த நன்றி இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் ஹரி சார் வந்து ஒன் ஆஃப் the best ரைட்டராக மடல் திரைப்படத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் பேசப்படுவார்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். அவர்கிட்ட பேசினப்பவும் சரி, அவர் பேசின விதங்களும் சரி, பேசின வார்த்தையும் சரி, அவர்கிட்ட இருந்த கிளாரிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you so much Hari sir இந்த வாய்ப்புக்கு. அண்ட் பிரசாந்த் சார், இந்த தொடக்கம் வந்து நிறைய படங்கள் வந்து நம்ம நிறுவனத்தின் மூலமாக தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் சார். ஸோ நீங்கள் ஹரி சாருக்கு கொடுத்த வாய்ப்பும் சரி, எங்கள் எல்லாருக்கும் கொடுத்த வாய்ப்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் என்டையர் டீமுக்கும் உங்களோட சப்போர்ட் எப்பவுமே வேணும். இதுதான் தொடக்கம். இன்னும் விரைவில் அடுத்தடுத்த சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது ஒரு அற்புதமான ஒரு ஸ்கிரிப்ட். விவேக் பிரசன்னா அவர் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ஜான்ரால வர்றது வந்து ரொம்ப கம்மி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ thanks to director Hari, இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு படத்தை வந்து எழுதியிருக்கிறதுக்கு. இன்னொன்று, இந்த மாதிரி ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு thanks to mister Prashanth. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. நல்ல ஒரு டீம். அண்ட் பிரவீன் எனக்கு நல்லா தெரியும், பல வருஷங்கள் பழக்கம். So I am very excited to work with Praveen. Thank you. And press and media, உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி இங்கே வந்ததுக்கு. Thank you.
நடிகர் பிரவீன் ராஜா சார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
பிரசன்ட் media அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரவீன் ராஜா. இந்த படத்தில் நான் வந்து லீடாக பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த பிஜேஎஸ் பிக்சர்ஸோட ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷனில் என்ன லீடாக கேஸ்ட் பண்ணதுக்கு எங்கள் ப்ரொடியூசர் பிரசாந்த்க்கு ரொம்ப நன்றி. ப்ளஸ் என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த ரோலை நான் புல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் ஹரிசங்கருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி எனக்கு ஹரிசங்கர் வந்து நரேட் பண்ணார். ஆக்சுவலாக நான் வேற ஒரு படத்துக்கு ஆடிஷன் போகும்போது தான் என்ன பார்த்ததா அவர் சொன்னார். ஸோ அப்படியே டேரெக்டாக கூப்பிட்டு என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு நரேட் பண்ணி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஸ்கிரிப்டு படிக்கும்போது இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து தமிழ் லாங்குவேஜ் எவ்வளோ பிடிக்கும்ன்றது சொல்லவே தேவையில்லை. பட்டு ஹரிசங்கருக்கு ஒரு படி அதுக்கு மேலேயே எக்ஸ்ட்ரா ரொம்ப பிடிச்சி ரசித்து எழுதியிருக்காரு. ஸோ அவ்வளோ ரிசர்ச் பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம். ஆஸ் யூஷுவல் உங்களோட எல்லாரோடைய சப்போர்ட்டும் இந்த புது டீமுக்கு தேவை. ப்ளஸ் இந்த படத்தில் இருக்கிற முக்கியமான கேரக்டர்ஸ் எல்லாமே விவேக் பிரசன்னா, அப்புறம் கிருஷ்ணதயாள், பாலசரவணன், பிரியாலயா, அப்புறம் நிழல்கள் ரவி சார், இவங்க எல்லாருமே அந்த இதை அக்செப்ட் பண்ணி ஒரு புது டீமை சப்போர்ட் பண்ணுறதுக்காக உங்கள் எல்லாருக்குமே நன்றி. So best wishes and congratulations to the entire team. Thank you.
मूलानक्षत्रे धनुर्रासौ जातस्य प्रवीण राजा नामधेयस्य अस्य यजमानस्य
விவேக் பிரசன்னா கன்னிராசி ஹஸ்தம்.
हस्तनक्षत्रे कन्यारासौ जातस्य विवेक प्रसन्ना नामधेयस्य अस्य यजमानस्य जन्मनक्षत्रे जन्मरासौ।
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus. 5+ OTT, 800+ blockbuster movies, 1+, 2+, 3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.